ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, அண்ணன் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாரு. இங்கே பாருங்க, மஞ்சத்தூள், அது என்னது, சாம்பார் பொடி நாங்கள் ஒன்று வாங்கிக்கிறோம். அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, இது என்ன பொடி, மிளகாய் பொடி.
சாம்பார். மிளகாத்தூள்.
4 பாக்கெட் வாங்கிக்கிறேன். அப்புறம் பாலக்கீரை ஒன்று வாங்கிக்கிறேன். கதவு திறந்தனே ஐயா சிரிப்பு வந்துடுது.
நல்லா ஹாய் சொல்றாரு. ஹாய்.
அண்ணா அக்கா அழகா பேசுவானுங்க சூப்பரா. ஏன் சாமி இப்படியே இருக்குமா?
பரவால்ல. கண்டுக்கவே இல்லை. ஆனா அவனே நடந்து பழகிட்டான்.
நடந்து பழகிட்டான். சரி, நீ இந்த வீடியோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு போடுறேன். நிறைய பேர் வக்கார வழி பேடு கமெண்ட் பண்ணுறானுங்க. எம்படத்துக்கு பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து பண்ணிடுறேன். நான் பிளாக் பண்ணி விட்றேன்ல, இதில் வந்து பண்ணிக்கிறானுங்க.
அதான் அதான். அது குறைக்கிற நாய் குறைச்சிட்டு தான் இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட
அதுக்கு ஒரு ஐடியா நான் பண்ணுறேன், அதுக்கு ஒரு ஐடியா பண்ணி விட்றேன். சரி, இன்னைக்கு வியாபாரத்துக்கு கிளம்பிட்டாரு. பாரு, இந்த மைக்கு பொறி வியாபாரத்துக்கு வாங்கினது இவர் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாரு. ஏன் பொறி வியாபாரம் பண்ணலின்னு கேட்டீங்க, அந்த அண்ணனுக்கே தெரியாது ஏதாவது லாபம் நினைச்சா.
ம். லாபமே இல்லைங்க.
ரெண்டாவது பல்சர் சரிப்பட்டு வராது. ஏன்னா இப்போ எக்ஸல் இந்த மாதிரி எக்ஸல் இருந்தால் ஃப்ரீயாக கட்டிட்டு போகலாம்.
ம்ஹ்ம். அது சரி. ஆ. ஆமா.
அப்படியே கால் ஊனி கூட நின்றுட்டு வியாபாரம் பண்ணிக்கலாம். அது ஒவ்வொரு கிளைக்கு இறங்கி இறங்கி ஏற வேண்டியது இருக்குது.
ம்.
ரொம்ப பொட்டி முதுகுலேயும் இடிக்குது, அது சரிப்பட்டு வராதுன்ட்டு.
அது ஒரு வியாபாரம்னா ஒரு வியாபாரம் பண்ண முடியாதுங்க. எல்லாம் பாருங்க, நான் கீரை விற்பேன். அப்புறம் தண்ணி கேன் போடுவேங்க.
அப்புறம் கத்தாழை, அப்புறம் பொடி, மிளகாய் பொடி.
அப்புறம் கத்தாழை ஜூஸு, அப்புறம் சோளக்கருது எடுத்து வியாபாரம் பண்ணுவேன். மல்லித்தழை வியாபாரம், எத்தனை வியாபாரம் பண்றேங்க. ஓ.
இப்போ உடனே நீ ஏன் வேலைக்கு போகல, யூடியூப்லேயே வீடியோ போடுற?
<laughs>
எனக்கு யூடியூப்ல வருமானம் வருது, அண்ணனுக்கு வரல.
ஆ.
அண்ணனுக்கு வந்து வந்துச்சுன்னா அண்ணனும் வந்து வீட்டில் ஏதாவது எல்லாம் பண்ணிட்டு வீடியோ நல்லா நல்லா வீடியோ போடுவா.
ம்.
அப்படி வீடியோவில் காசு வரலன்னு கேட்டு தானே வியாபாரம் பண்ணுறேங்க. ஏன்னா கஷ்டம் தானே.
ஆமாங்க. வீடியோல வந்திருந்தா நான் அதையே பார்த்துட்டு அப்படியே.
அப்புறம் நீ இந்த வயசா வயசு தண்ணிக்கானெல்லாம் தூக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம்தான்.
ம்ஹ்ம். முடியாது.
அப்புறம் ஒரு நாளைக்கு கீரை வியாபாரமே வந்து பார்த்தீங்கன்னா போன 2 மாசமா அவருக்கு வந்து வியாபாரமே இல்லை. ஏன்னா இந்த மாசம் தான் வியாபாரம் பண்றாரு, இன்னைக்கு வியாபாரம் பண்றாரு.
ஆமா.
இதுல இருந்து மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ வருங்கிறீங்க இவருக்கு? ஒரு 700 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். ஏன்னா அதுக்கோசரம் எத்தனை பக்கம் அலைய வேண்டியது இருக்குது.
ஆமாங்க. அவ்வளோதான். ம்.
இதே வீடியோ போட்டால் அதை விட டபுள் மடங்கு நாங்கள் எடுப்போம். சரி, அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.